வணக்கம் தோழா. தமிழ் அறிஞர்களோட இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். திராவிட ஃபெடரேஷன், அதாவது திராவிடர்களின் கூட்டமைப்பு என்னும் ஆங்கில இதழை எழுதிய தமிழ் அறிஞர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான பதில் வந்து என்னன்னா சி லக்குவனார் அவர்கள் தான். மடங்களிலே மறைந்து கிடந்த தமிழை மக்கள் மடியில் தவழச் செய்தவர் யார்? இதற்கான ஆன்சர் உ.வே. சாமிநாத ஐயர். தன் வாழ்க்கை வரலாற்றை என் சரிதம் என்னும் பெயரில் ஆனந்த விகடனில் இதழில் தொடராக எழுதி வந்தவர் யார்? இதற்கான ஆன்சர் உ.வே. சாமிநாத ஐயர். மிக வேகமாக செய்யுள் நூல் எழுதுவதில் வல்லவர், தமிழில் மிக பல செய்யுள் நூல்கள் எழுதியவர் யார்? மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. உ.வே. சாமிநாத ஐயர் ஆசிரியர் பெயர் என்ன? மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஆண்டு 1815. உ.வே.சாவின் தமிழ் பணியை பாராட்டிய மேலை நாட்டவர்கள் ஜூலியஸ் வின்ஸ்டோன், ஜி.யு. போப் வரும். இதில் ஜியு போப் ஆப்ஷன் இல்லை. சாமிநாதன் என்ற ஆசிரியரால் பெயரிடப்பட்டவர் உ.வே.சா. உ.வே.சாவின் வாழ்க்கை வரலாறு தொடராக வந்த இதழ் எது? ஆனந்த விகடன். ஆனந்த விகடன் இதழில் தம் வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதியவர் உ.வே. சாமிநாத ஐயர். நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. அவர்களின் தமிழ் பணியை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள் ஏற்கனவே பார்த்தோம். ஜியு போப், ஜூலியஸ் வின்ஸ்டோன் தான் இதுக்கான. யார் காப்பார் என்று தமிழ் அன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர், அவர் யார்? உ.வே. சாமிநாத ஐயர். தமிழ் அறிஞர்கள் டாக்டர் உ.வே.சா அவர்களின் பெயரின் விரிவாக்கம் என்ன? உத்தமநாதபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன். சரியான விடையை தேர்வு செய்க. நோய்க்கு மருந்து டேஸ் என்பார் மீனாட்சி சுந்தரம். இலக்கியம். நோய்க்கு மருந்து இலக்கியம் என்பார். தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருள் அன்று என்று கூறியவர் திருவிக்கா. நடுநரசு உ.வே.சா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு 2006.
தமிழொடு தூது என்னும் சிற்றிதழில் நூலாக்கி 1930இல் முதல் முதலில் பதிப்பித்தவர் உ.வே.சா. தொ.பொ.மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை குடிமக்கள் காப்பியம். தமிழ் தாத்தா என அழைக்கப்பட்டவர் உ.வே. சாமிநாத ஐயர். தமிழ்மொழி தோற்றம் வளர்ச்சியும் என்ற ஆங்கில கட்டுரை எழுதியவர் சி. இலக்குவனார். சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் வரியும் குரவையும் நாட்டுப்புற பாடல்கள் என கூறிய தமிழ் அறிஞர் தொ.பொ.மீனாட்சி சுந்தரனார். நான்காம் தமிழ் சங்கத்தை தோற்றுவித்தவர் பாண்டித்துரையார். ரகசிய வழி என்னும் ஆங்கில நூலை தழுவி தமிழில் நாடக நூலினை இயற்றியவர் சுந்தரம் பிள்ளை. பொருத்தமான விடையை எழுதுக. துன்பத்தையும் நகைச்சுவையோடு சொல்வதில் வல்லவர் ராமச்சந்திர கவிராயர். பாரத சக்தி மகாகாவியம் இயற்றியவர் சுத்தாந்த பாரதியார். இலக்கிய வித்தகர் என சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? தொ.பொ.மீனாட்சி சுந்தரனார். தொல்காப்பிய விளக்கம், தொல்காப்பிய எழுத்ததிகாரம் என்னும் உரை நூல்களை எழுதியவர் யார்? சி. இலக்குவனார். அவருக்கு தொல்காப்பியர் அப்படின்ற பெயரே இருக்கு. தொல்காப்பியன் அப்படின்னு அழைக்கப்பட்டவரும் சி. இலக்குவனார் தான். சுந்தரம் பிள்ளையை போற்றும் விதமாக தமிழக அரசு நிறுவியது யாது? பல்கலைக்கழகம். எல்லரசி, மாணவர் ஆற்றுப்படை என்ற நூல்கள் எழுதியவர் யார்? சி. இலக்குவனார். உ.வே.சா நூல் நிலையம் எங்குள்ளது? சென்னையில் பெசன்ட் நகர்ல இருக்கு. நாமு வேங்கடசாமி நட்டாரின் மாணவராக இருந்தவர் யார்? சி. இலக்குவனார். எல்லோரும் இந்நாட்டு அரசர் என் நூலை எழுதியவர் சி. இலக்குவனார். இலக்கண செம்மல், செந்தமிழ் மாமணி என்றெல்லாம் பாராட்டப்பட்டவர் யார்? சி. இலக்குவனார். நினைவு மஞ்சரி என்னும் உரைநடை நூலின் ஆசிரியர் யார்? உ.வே. சாமிநாத ஐயர். உ.வே. சாமிநாத ஐயருக்கு இசை கற்பித்த ஆசிரியர் யார்? சோமசுந்தர பாரதியார்.
தமிழ் மொழியை செந்தமிழ் செல்வி என்று அழைத்தவர் யார்? தமிழ் மொழியை செந்தமிழ் செல்வி என அழைத்தவர் யார்? உ.வே.சா. தமிழ் வளர்த்தால் பசியும் பட்டினியும் பஞ்சாய் பறந்துவிடும் என எண்ணியவர் யார்? இலக்கிய செம்மல் தேவநேய பாவாணர் அவர்கள். சி. இலக்குவனாரின் சுயசரிதை நூல் எது? என் வாழ்க்கை போர். சுவடியோடு பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. கடுக்காய், வசம்பு, மணத்தக்காளி சாறு, மாவிலை கறி இதெல்லாம் அரைச்சி தான் சுவடியில் பூசுவாங்க. கடுக்காய் இதில் சேராது, பொருந்தாதது. கூற்று: தொ.பொ.மீனாசுந்தரனாரின் கானல் வரி புது வகையான ஆராய்ச்சி நூல். காரணம், சிலப்பதிகார காப்பியத்தை கானல் வரி என்னும் பகுதியை மையமாக இயங்கச் செய்வது என்னும் கொள்கையை இதன் மூலம் நிலைநாட்டினார். இரண்டும் சரி. சென்னை தமிழ் சங்கத்தை நிறுவியவர் தெ.பொ. மீனாசுந்தரனார். தமிழ் இலக்கியத்தின் அயல்மொழி கூறுகள் என்ற தலைப்பில் ஆராய்ச்சி நூல் வெளியிட்டவர். தமிழ் இலக்கணத்தில் அயல்மொழி கூறுகள் என்னும் தலைப்பில் ஆராய்ச்சி நூலை வெளியிட்டவர் தெ.பொ. மீனாசுந்தரனார். தமிழ்நாட்டில் உள்ள கல்வி நிறுவனங்களில் முதல் முதலாக தொல்காப்பியர் திருநாள் கொண்டாடியவர். தமிழ்நாட்டில் உள்ள கல்வி நிறுவனங்களில் முதன் முதலாக தொல்காப்பியர் திருநாளை கொண்டாடியவர் சி. இலக்குவனார். சி. இலக்குவனார் தாய்மொழியாகிய வாயிலாகவே பல்கலைக்கழக கல்வி தமிழில் அமைய வேண்டும் என்பதில் தணியாத வேட்கை கொண்டவர் என்று யார் குறிப்பிட்டுள்ளார்? தாய்மொழியாகிய வாயிலாகவே பல்கலைக்கழக கல்வி தமிழில் அமைய வேண்டும் என்பதை தணியாத வேட்கை கொண்டவர் சி. இலக்குவனார் அப்படின்னு யார் குறிப்பிட்டா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் மு. வரதராஜனார். மீண்டும் மற்ற வீடியோ சந்திப்போம். இதுக்கான பிடிஎஃப் என்னோட டெலிகிராம் சேனல் லிங்கில் கொடுத்துருக்கேன். டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மீண்டும் சந்திப்போம். நன்றி தோழர்.